Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற Vallan படத்தோட விமர்சனம். Vallan வேறு யாரும் இல்லைங்க, நம்ம சுந்தர் சி சார் தான். ஆமாம், 12 வருஷமாக பெட்டிக்குள்ளார் இருந்த மத கஜ ராஜாவை இயக்கியவர் சுந்தர் சி. அதில் அவருக்கு கிடைச்ச அந்த படத்தோட வெற்றியில் அவருக்கு கிடைச்ச பேரை நாமளும் பயன்படுத்தி போன்னு அவரை ஹீரோவாக வச்சு படத்தை தயாரித்த இயக்கியவர்கள் யோசிச்சிருப்பாங்க போல் இருக்கு. ஒரு 6-7 வருஷமாக அதே மாதிரி வெளிவர தாமதமான, அதாவது மத கஜ ராஜா மாதிரி வெளிவர, அது 12 வருஷம், இது ஒரு 6 வருஷமாக வெளிவர தாமதமான இந்த படத்தை வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க இந்த வாரம். உண்மையாகவே சுந்தர்சிக்கு கிடைச்ச மதகஜ ராஜா பேரை இந்த படம் கெடுத்துடாது, அதை மட்டும் நம்மளால் கேரண்டியாக கூற முடியும். அதில் அவர் டைரக்டரு, இதில் அவர் ஹீரோ. ரொம்ப யூத்தாக இருக்கார், ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கார் சுந்தர்சி. இந்த படத்தில் வந்து தானியா ஹோப்பு தான் அவருடைய கதாநாயகியாக வராங்க. அது இல்லாமல் இன்னும் பலரும் படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. ஜெயக்குமார், டிஎஸ்கே எல்லாருமே இருக்காங்க. சாந்தினி தமிழரசன், ரவி வெங்கட்ராமன், அபிராமி வெங்கடாச்சலம், நம்ம Bigg Boss fame Abirami Venkatachalam, Thalaivasal Vijay, Kamal Kamaraj, இப்படி நிறைய பேர் இருக்காங்க. ஹிப்ஹாப் பட்டேல் எல்லாரும் இருக்கிறாங்க அந்த படத்தில். இந்த படத்தோட கதை என்ன, களம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிறிஸ்டியன் மிஷினரி, அதில் ஃபாதராக இருக்கிறாப்புல நம்ம ஜெயக்குமார், அவருக்கு ஒரு தம்பியும் இருக்கிறாப்புல. அந்த மிஷினரிக்கு எங்கெங்கேருந்தோ டொனேஷன் வருது, அதை கொள்ளையடிக்க சிலர் திட்டமிடுறாங்க. அதில் நம்ம சுந்தர்சியோட காதலி தானியா ஹோப்பும் இன்னும் சில பெண்களும் திடீர்னு காணாமல் போனாங்க. காணாமல் போனதில் அவங்கெல்லாம் கொல்லப்பட்டுட்டதா நினைக்க எல்லோருமே காணாமல் போன பெண்கள் எல்லோருமே கொல்லப்பட்டாங்களா? இந்த கொலைக்கெல்லாம் யார் காரணம்? கிறிஸ்டியன் மிஷினரிக்கு போகிற அந்த பணத்துக்கும் இந்த கொலைகளுக்கும் என்ன தொடர்பு இப்படிங்கிறத ஒரு போலீஸ் உயரதிகாரியாக வந்து துப்பு துளக்கிறாரு நம்ம சுந்தர்சி. அதுவும் வந்து தன் காதலி காணாமல் போனதில் இந்த கேஸில் கொஞ்சம் ஜாஸ்தி இன்வால்மெண்ட்டோட இறங்குறாரு சுந்தர்சி. அவருக்கு உதவியாக டிஎஸ்கே இவங்கெல்லாம் இருக்காங்க. இந்த படத்தில் சுந்தர்சி போலீஸில் இல்லாமலே கொஞ்ச நேரம் போலீஸ் வேலை பார்க்குறாரு. அதனால் பிற போலீஸுகளையும் அவர் வந்து ஹாரூன் இவங்களெல்லாமும் கொஞ்சம் பகச்சிக்க வேண்டிய சூழலுக்கு ஆளாகிறாரு. அதாவது நல்ல போலீஸை ஈஸியாக போலீஸ் துறை டிஸ்மிஸ் பண்ணிடும். ஆனால் கெட்ட போலீஸ் அந்த துறைக்குள்ளாரே இருந்து இந்த நல்ல போலீஸ் ஆஃப் the ரெக்கார்டாக செய்கிற வேலைகள்லாம் உயரதிகாரிகளுக்கு காட்டி கொடுத்து இவனை காலி பண்ண நினைக்கிறாங்க. அதுலேருந்தெல்லாம் மீண்டு தன் காதலி காணாமல் போனதற்கும் கடத்தப்பட்டதற்கும் அவர் இருக்காரா இல்லையாங்கிறதையும், யார் காரணம் என்ன காரணம், இருக்காரா இல்லையாங்கிறதையும் எப்படி சுந்தர்சி கண்டுபிடிக்கிறாரு. உண்மையாகவே இறந்துட்டாங்க அப்படிதான், ஆனால் அதில் ஒரு ஜிக்ஜாக் வேலைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சாரு என்ன அப்படிங்கிறது தான் Vallan படத்தோட கதை. இதில் வந்து சில தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்தி அதாவது ஹைலி டெக்னிக்கலான விஷயங்களும் படத்தில் வந்து ஊடால வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாரு இந்த படத்தோட இயக்குனர் உண்மையாக VR மணி செய்யும். அந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து சுந்தர்சி படத்தில் இவ்வளோ கிரியேட்டிவிட்டியான விஷயங்களா, அதாவது சுந்தர்சி நடிக்கிற படத்தில், அவர் படத்தில் காமெடி பயங்கர கிரியேட்டிவிட்டியாக இருக்கும், இப்படி நடிக்கிற படத்தில் அப்படின்றது நம்ம மூக்கின் மேல் விரல் வைக்கிற மாதிரி இருந்தது. இதில் நடிச்சிருக்கிற ரவி வெங்கட்ராமன் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வராரு. அவரே இவரோட ஹையர் கேடரில் வராரு ரவி வெங்கட்ராமன் சுந்தர்சியோட. அவரே ஒரு சீனில் பூந்து அடிக்கிறாரு. தலைவாசல் விஜய் கிட்டத்தட்ட ஒரு அரசியல்வாதியாக அமைச்சரெல்லாம் வராரு. அவருக்கும் இந்த மணி லாண்டரிங்க்கும் என்ன சம்மந்தம்? ஜெயக்குமார் உண்மையாகவே நல்ல மனிதராக கெட்ட மனிதராக பாதிரியாராக இருந்து அப்படிங்கிறதெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. சாந்தினி தமிழரசன் யார், அபிராமி வெங்கடாச்சலம் யார் அப்படிங்கிறதும், அது இல்லாமல் தானியா ஹோப் அவங்களுக்கு இந்த படத்தில் எவ்வளோ ஸ்கோப் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து வேறு லெவலில் இருக்குதுங்க. ஹிப்ஹாப் பட்டேல் அவர் ஒரு வில்லனிக் ஹீரோ மாதிரி வராரு. எல்லோருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. VR மணி செய்யனோட இயக்கத்தில் இந்த படம் சிறப்பாகவே வந்திருக்குது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இன்றைய காலச்சூழலுக்கு இந்த படம் ரசிகர்கள்ட்ட எந்த அளவுக்கு எடுபடும் அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். VR Manikandaraman and V Gayathri ரெண்டு பேரும் இணைஞ்சு இந்த படத்தை வந்து டாக்டர் VR மணிகண்டராமனும் we காயத்ரியும் வந்து இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. VR Della film factory private limited தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்குது. இந்த படத்துக்கு வந்து மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் தயாநிதி உண்மையாக தேவையான மியூசிக்கை கொடுத்துருக்கிறாரு. மணிபெருமாள் அவர் தான் வந்து ஃபோட்டோகிராஃபர். வேறு லெவலில் இருக்குது ஒளிப்பதிவுலாம். இது வந்து டெக்னிக்கலாக இந்த படத்தில் சயின்டிஃபிக்காக சில விஷயங்கள்லாம் அந்த நம்ம ஒரு முடியை எடுத்து ஒரு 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 தடயமாக ஒரு முடியை எடுத்தோம்னா அதை எப்படி வந்து டெஸ்ட்டுக்கு அனுப்பி அதுக்கும் அங்கே நடந்த கிரைமுக்கும் என்ன சம்மந்தம், அந்த முடிக்கும் அது யாருடைய முடி அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுலாம் எப்படிங்கிறதுலாம் டீட்டெயிலாக இந்த படத்தில் வந்து டேரக்டர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப அதெல்லாம் வந்து நம்மளை வந்து ரொம்ப கேட்சிங்காக இருந்தது. தினேஷ் பொன்ராஜ் அவருடைய படத்தொகுப்பு படத்துக்கு இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்திருந்தால் என்ன சிறப்பாக இருந்திருக்குன்னு தோணுச்சு. சக்தி வெங்கட்ராஜ் எம்மோட ஆர்ட் டைரக்ஷன் கண்ணில் ஒத்திக்கலாம், அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. அதுமாதிரி ஸ்டன் டைரக்டர் விக்கியோட ஃபைட்ஸும் சரி, உமாதேவியோட பாடல் வரிகளும் சரி, கோரியோகிராஃபர் கல்யாண் சந்தோஷோட ஆட்டு விப்பும் சரி, அருமையாக இருக்குது. இந்த படத்துக்கு வந்து நிறைய பேர் வேறு லெவலில் உழைச்சிருக்கிறாங்க. அந்த உழைப்புக்கெல்லாம் Vallan வேறு லெவல் வசூல்லையும் வல்லானா இருக்குன்றது படம் பார்த்த நமக்கு வந்து சில சீன்ஸ் கொஞ்சம் திராவையாக இருந்தாலும் பல சீன்ஸ் வந்து தொழில்நுட்ப ரீதியாகவும் சயின்டிஃபிக்காகவும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க. அந்த விதத்துக்காக இந்த Vallan வசூல்லையும் Vallan ஆகணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டு இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S Karthikeyan எனது பார்வையில் 6.5 மதிப்பெண் 10க்கு கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.